ஓம் நமச்சிவாய. எபிசோட் 1 ஆஃப் கந்தர் அனுபூதியில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது காப்புங்க. காப்போடைய பாடலும் அதனுடைய பொருள் விளக்கமும் மிக சுலபமா எளிமையான முறையில பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம். இதோட எளிமையான பொருள் விளக்கம் என்னன்னா, நம்ம ஒரு மாலை சூட்ட போறோங்க. யாருக்கு? நம்மளுடைய கந்த பெருமானுக்கு. ஆனா நம்ம சூட்டுற மாலை எப்படி இருக்கு? அழகான மலர்களால் இல்ல, அழகான நம்மளுடைய தமிழ் மொழியால அழகான வார்த்தைகள் எல்லாம் கண்டுபிடிச்ச நம்மளோட முருகருக்கு ஒரு அழகான பாமாலை சூட்ட போறோம். அந்த மாலை எப்படிப்பட்டதா இருக்கணும்? நம்ம உள்ளம் எப்படி ஒரு கல்லா இருக்க உள்ளம் கொண்டவர்களையும் கூட உருக்கணும். அந்த மாதிரி ஒரு மாலை சூட்ட நம்மளுடைய முருகப்பெருமானுடைய அண்ணனான விநாயகரை தொழுது வழிபட்டு இந்த காப்பை பாராயணம் பண்ணணும். இதுதாங்க கந்தர் அனுபூதியோட காப்பு பாடலும் அதோட விளக்கமும். அடுத்த எபிசோட் 2 ஆஃப் கந்தர் அனுபூதியில பார்க்கலாம். வெற்றிவேல் முருகருக்கு அரோஹரா.